உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இனி நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, வீட்டிலேயே அவன் யூஸ் பண்ணி எப்படி bread பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். நம்மள ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவன் இருக்கு, ரீஹீட் பண்ண யூஸ் பண்ணுவோம், கேக்கெல்லாம் பண்ணுவோம். ஆனால் இனிமேல் bread பண்ண தெரியாது, bread ஈஸியாக பண்ணலாமா, அது வந்து நல்லா வருமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்போம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிமேல் வீட்டில் ஈஸியாக bread பண்ணலாம். எல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ bread எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Bread பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறது. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிட்டுனாலே அதுக்கப்புறமான ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பவுலில் வந்து முக்கால் கப்பு போல் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, லியூக் வார்ம் வாட்டர் சொல்லுவோம் பார்த்தீங்களா. தண்ணி வந்து ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது, பச்சை தண்ணியிலையுமே ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. மீடியமான டெம்பரேச்சரில் இருக்கணும். இதில் வந்து முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தண்ணியோட டெம்பரேச்சர் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவு சுகர் முக்கியம். சுகர் இல்லைனா ஹனி கூட சேர்த்துக்கலாம். இந்த ஹாட் வாட்டர் ப்ளஸ் சுகர் இல்லைனா ஹனி சேரும்போது தான் வந்து இந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா மீடியமான ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் தான் எடுத்துருக்கேன். வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் தான் இருக்கும் ஃபுல்லாக எடுத்தோன்னா. இதையும் சேர்த்துக்கலாம். முதல்ல சீனியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன்னா இப்போ வந்து ஈஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், சில நேரம் டென் மினிட்ஸில் ஆக்டிவேட் ஆயிரும், நல்லா ஆயிரும். சில நேரம் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கண்டிப்பாக வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். ஈஸ்ட் இந்த மாதிரி இப்போ பார்க்கலாம். ஈஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கத்தில் ஆச்சுனாக்கா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சூப்பராக ஆக்டிவேட் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மைதா ஆர் கோதுமை மாவு ஏதாவது சேர்க்கும் போதும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது ஐ மீன் இந்த இதே மாதிரி நல்லா ரைஸ் ஆகி வரும். மாவு வந்து விரைவி வச்சுருக்கிற மாவு வந்து டபுள் ஆகி வரணும். இந்த மாதிரி ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் அது வந்து ப்ராசஸ் நடக்கும். ஸோ வந்து ஈஸ்ட் ஆக்டிவேஷன் ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ வந்து இதில் வந்து மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு கப்பு மைதா சேர்த்துருக்கேன். நார்மலான கப்பில் மூணு கப்பு மைதா. இது கூடவே ரெண்டு இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் கூட சேர்க்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்க்கலாம், பரவாயில்ல. இது வந்து ஒரு சாஃப்ட்னஸ் நம்ம கலக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும் டோக்கு. கூடவே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்று இல்லைன்னா ஒன்று டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நான் ஒரு கால் கப்பு பால் சேர்த்துருக்கேன். பாலும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்செடுக்கணும். இந்த தண்ணியோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதல்லையே ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் இந்த பால் தேவைப்படாது. நான் அங்கே வந்து முக்கால் கப்பு வாட்டரில் தானே ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து கால் கப்பு பால் சேர்க்குறேன். இல்லைன்னா அங்கேயே ஒரு கப்பு தண்ணியில் கூட நம்ம வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த பால் தேவைப்படாது. சரியா? நம்ம முதல்ல வந்து முக்கால் கப்பு தண்ணியில் வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி பண்ணும்போது இது வந்து தண்ணி கூடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பால் நம்ம கால் கப்பு பால் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம்.
இது வந்து காய்ச்சி ஆற வச்ச லைட்டாக சூடான பால், சரியா? இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து பிசைஞ்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ தூரம் பிசைகிறோமோ அவ்வளோ தூரம் அந்த டோய்க்கு வந்து சாஃப்ட்னஸ் இருக்கும். ஏன்னா தான் ப்ரெட்டுமே நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி இடித்து அந்த மாதிரி இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாதிரி கொஞ்சம் வந்து லாஸ்ட்டில் வந்து எண்ணெயும் தேய்ச்சி பிசைஞ்சிங்கன்னா முதல்ல வந்து கையில் ஒட்டின மாதிரி ஸ்டிக்கியாக தான் இருக்கும். கூட கொஞ்சம் ஆயில் ஏதாவது ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா லாஸ்ட்டில் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா நல்லா ஷேப்பாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கை வச்சு நல்லா உருட்டிட்டு இப்போ இதை நாம் வந்து இது இது இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ப்ரூஃபிங் விட போகிறோம். அதாவது இது வந்து இந்த சைஸில் இருக்கிறதோ வந்து டபுள் சைஸ் ஆகணும். ஒரு two or two and half hours ஆகும்போது டபுள் சைஸில் வரும். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எங்குமே நல்லா பதற மாதிரி தடவி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாவு வந்து ரைஸ் ஆகி வரும்போது பாத்திரத்தில் ஸ்டிக்கி ஆகாமல் என்ன தான் ஈஸியாக நமக்கு எடுக்கவும் முடியும். இந்த மாதிரி விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி விடணும். அப்படியே டூ ஹவர்ஸ் விடணும். நான் வந்து இந்த மாதிரி இந்த கிளிங் ஃபிலிம் பேப்பர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரைஸ் ஆகிருக்கா, ஆக்டிவேட் ஆகிருக்கா, இல்லை இன்னும் கூட கொஞ்சம் நேரம் ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணாமலே பார்த்துக்கலாம். சரியா? அதுக்காக தான் முக்கியமாக இந்த கிளிங் ஃபிலிம் இல்லைன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சாலும் போதும். ஆக்சுவலி நம்ம நம்ம டெம்பரேச்சரை பொறுத்தது வந்து இப்போ நல்லா ஹாட்டான கிளைமேட்டாக இருக்கும்போது இந்த டோ வந்து ரைஸ் ஆகிறது ஈஸியாயிரும். இல்லை நமக்கு நல்லா மழை அந்த மாதிரியெல்லாம் இருக்குது, நான் டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா வந்து டோ வந்து ரைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கிளிங் ஃபிலிம் பேப்பர் போடும்போது டோ இந்த மாதிரி ரைஸ் ஆகிருக்குன்னு பார்க்க முடியும். அவ்வளோதான். இதையும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். தொந்தரவே பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் மாவு. எப் நம்ம எப்படி வச்சோம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டோ வந்து டபுள் சைஸில் வந்திருக்கு, நல்லா ரைஸ் ஆகிருக்கு. இது நாம் வந்து இதை வச்சு bread பண்ணும்போது கண்டிப்பாக bread வந்து சூப்பராக வரும். ப்ரெட்டு பண்ணலாம், பன் பண்ணலாம், சூப்பராக வரும். இதை நான் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இதோடைய நேம் பார்த்து ப்ரூஃபிங். இந்த இந்த டோ வந்து இந்த மாதிரி ப்ரூஃப் ஆகிட்டாலே அடுத்து கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய ப்ரெட்டாக இருக்கட்டும் பன்னாக இருக்கட்டும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நான் வந்து ஒரு கவுண்டர் டாப்புக்கு மாற்ற போகிறேன். கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி கொஞ்சம் மாவு தடவிக்கலாம். அப்படியே தூத்தி போட்டுட்டு இப்போ வந்து தடவி மாற்றிக்கலாம். மாற்றி லைட்டாக அதை வந்து ரொம்ப நம்ம வந்து பிசைஞ்சிட்டு இருக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக கொஞ்சம் பிசைஞ்சு அப்படியே கொஞ்சம் விரித்து விடுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு bread ட்ரே எடுத்திருக்கேன்னா அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு பட்டர் ஷீட்டும் போட்டிருக்கேன். நம்ம ஒரு வாட்டி டோவாக ப்ரூஃப் பண்ணோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து வச்சது வந்து டபுள் சைஸில் வந்துருந்து இல்லையா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா, அதே மாதிரி நாம் மறுபடியும் டபுள் சைஸில் கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரேயில் வந்து நாம் செட் பண்ணணும் இந்த டோவை.
ஸோ என்ன பண்ணுறதா, இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுட்டு முடிஞ்சாலும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடில் நல்லா ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி இந்த மாதிரி அழகாக அடியில இந்த மாதிரி மடிச்சு விட்டுட்டு மெதுவாக எடுத்து இந்த bread ட்ரேயில் வச்சுக்கலாம். சரியா? இந்த மாதிரி வச்சாச்சா. இப்போ இதை தான் நாம் வந்து அப்படியே ப்ரூஃபிங் விட போகிறோம். முதல்ல எப்படி நமக்கு டபுள் ஆச்சோ அதே மாதிரி இந்த ட்ரேயில் வச்சுட்டு டபுள் ஆகணும். ஸோ வந்து இதை மறுபடியும் ஒரு காட்டன் கிளாத் இந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு துணி ஏதாவது போட்டு மூடி போட்டால் போதும். ஏன்னா இந்த ட்ரேயில் நம்ம மூடி வைக்க முடியாது பார்த்தீங்களா. இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். ஆஃப்டர் டூ ஹவர்ஸ் இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். முதல்ல டபுள் ஆன மாதிரி எவ்வளோ அழகாக மறுபடியும் டபுள் ஆகி வந்திருக்கு. பட் இப்போ வந்து bread அதே ட்ரேயில் இருக்குது. நாம் வந்து இதை அப்படியே இனி பேக் பண்ணிடலாம். வழக்கமாக நம்ம கேக்கெல்லாம் பேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா அவனில். இப்போ கன்வென்ஷன் மோட்டில் நான் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷன் மோட்டில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஃபோர்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி த்ரீ மினிட்ஸ்லேயே நான் பார்த்தா அப்போ வந்து நல்லா கலர் சேஞ்ச் எல்லாம் ஆகி சேஞ்ச் ஆகி வந்து ஸோ எடுத்துகிட்டேன். ஃபோர்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கலாம். இப்போ அவனில் வைக்கலாம். வச்சாச்சா? வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு டைமும் செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ மினிட்ஸ் ஆயிருக்கு. பார்க்கலாம் bread எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூப்பராக bread ரெடி ஆயாச்சு. நல்லா கோல்டன் கலரில் இருக்குது மேலே பாருங்கள். இந்த அவனில் வைக்கிறது எடுக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மேலே ஒரு ராடு வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் இருக்கும். கையெல்லாம் பத்திராமல் முடிஞ்ச அளவு சேஃபாக இருக்கணும். இதுக்குன்னே தனி க்ளோவ்ஸ் எல்லாம் உண்டு. இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ நாம் எடுத்தாச்சு. bread எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா ஹாட்டாக இருக்குது. மேலே வந்து கொஞ்சமாக கீ இல்லைன்னா பட்டர் தடவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைனியாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இப்போ நாம் ஸ்லைஸ் பண்ணக்கூடாது. இதை அப்படியே நாம் வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஒயிட் க்ளோத் எடுத்து போட்டு ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி கூல் டவுன் ஆக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை நாற்பது நிமிஷம் கழித்து ப்ரெட்டை வந்து நல்லா ஆறிட்டு இப்போ வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ப்ரெட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ப்ரெட்டு வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. நாம் எல்லாருமே இப்போ வந்து ப்ரெட்டெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் சரி, டின்னராக இருக்கட்டும் சரி, நம்ம வந்து வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணாத நேரம் இதை வந்து ஒரு ஃபுட்டாக யூஸ் பண்ணுவோம். ஜாம் எல்லாம் வச்சு, இல்லை bread ஆம்லேட் பண்ணவா இருக்கட்டும், இப்போ கட்லெட் எல்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த bread நாம் இப்போ மேக்ஸிமம் பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த bread நாம் வந்து இந்த மாதிரி வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கும் இந்த ப்ரெட்டை பிடிக்கும், வீட்டில் அவன் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சாஃப்டாக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. அந்த ப்ரெட்டோடைய மணம் அப்படியே இருக்குது. இந்த bread recipe பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.